அபார கருணாசந்தம் ஞானதம் சாந்தரூபிணம் ஸ்ரீ சந்திரசேகர குரும் பிரணமாமி முதான்வகம். ஸ்ரீ குருப்யோ நம. Deivathin Kural கடைசியா நாலு புள்ளி ஆறு அந்த சாப்டர் பார்த்தோம். இப்போ நாலு புள்ளி ஏழுங்கிற சாப்டர் வால்யூம் ஒன்ல ஜாதி அதன் ஒரு தொழில் பேசிஸ்ல அதற்கான ஒரு தொழில் அப்படின்னு அதற்கான ஏற்பட்ட ஆச்சாரங்கள் அப்படின்லாம் நம்ம பார்த்தோம் அப்படிங்கிற பெரியவா சொன்னேன். ஆனா அது தப்பு. ஜாதிக்காக தொழில் இல்லை, தொழிலுக்காக தான் ஜாதி அப்படிங்கிற பெரியவா. இந்த வேதம் எப்படி இந்த சுள்ளிகளை எல்லாம் நன்னா நிறைய சுள்ளிகளை பிரிச்சு பிரிச்சு கட்டுக்கட்டா பிரிச்சு போட்டு வச்சு அப்புறம் மொத்தமா எல்லா கட்டையும் போட்டு ஒன்னா கட்டினா நமக்கு அந்த அந்த கட்டுலேருந்து உருவ முடியாதோ, அந்த கட்டை வந்து உதுக்க முடியாதோ, அந்த மாதிரி தான் இந்த வேதம் தொழில் பேசிஸ்ல சின்ன சின்ன கட்டா கட்டி ஒரே ஒரு ஒரே கட்டா கட்டி வச்சிருக்கு. அப்படி வர்ணம் பிரிச்சு வச்சிருக்கு வர்ணாசிர தர்மத்துல அப்படிங்கிறதெல்லாம் நம்ம பார்த்தோம். அதுதான் பெரியவா சொல்ல, ஜாதி பேசிஸ்ல தொழில் இல்லை, தொழில் பேசிஸ்ல தான் ஜாதிங்கிற. பேஸ்ட் ஆன் the அந்த என்ன தொழில் பண்றோமோ அதுலதான், அதை பேஸ் பண்ணி தான் ஜாதி பிரிக்கப்பட்டிருக்குங்கிற. இதுதான் நம்ம டிவிஷன் ஆஃப் லேபர்னு சொல்றோம். இதுதான் மேலை நாடுகள்ல எக்கனாமிக்ஸ்ல டிவிஷன் ஆஃப் லேபர்னு சொல்லி அதை ஃபாலோ பண்றதுக்கு எவ்வளவோ முயற்சி பண்றா. ஆனா அவ அவளால இன்னி வரைக்கும் இந்த டிவிஷன் ஆஃப் லேபர்ஸை பேஸ் பண்ணி அந்த கண்ட்ரியில பண்ணணும்னா கூட ரொம்ப கஷ்டம், சிக்கலான ஒரு விஷயம் அது. ஏன்னா அவ்வளோ பெரிய நாட்டுல மொத்தமா ஒரே ஒரே கட்டுக்குள்ள கட்டணும்னா முடியாது. அத டிவிஷன் ஆஃப் லேபர் அப்படின்னு சொல்லி அதுக்கு ஒரு பேரும் கொடுத்து எக்கனாமிக்ஸ்ல எல்லாம் பண்றாளே தவிர, ஆனா அதை யாரு வந்து இத்தனை எத்தனை ப்ரொபோர்ஷனேட்ல இத்தனை இத்தனை எல்லா தொழிலையும் ஜனங்கள் வேணும், ஈக்குவலா வேணும், இல்லைன்னா ஓரளவுக்காவது ப்ரொபோர்ஷனேட்டா வந்து எல்லா தொழில் பண்றவாளும் வேணும், ஜனங்கள் வேணும், லேபர்ஸ் வேணும். ஆனா இப்ப இருக்கிற ஒரு செட்டப்ல என்ன ஆகுது, எல்லாமே எது சௌரியமா இருக்கோ அந்த தொழில தான் போறா எல்லாரும். அவளுடைய வேற வேற எந்த தொழில் கஷ்டமா இருக்கோ அதுல போக மாட்டான். அதனால என்ன ஆகுது, எங்க பார்த்தாலும் துராசை, போட்டா போட்டி, மனக்கசப்பு, இதை தொடர்ந்து பலவிதமான ஒழுக்க தப்பிதங்கள் அப்படின்னு நம்ம பிரத்யட்சமா பார்த்துட்டு இருக்கோங்கிறாங்க. இதே தொழில் பங்கீட்டை பாரம்பரியமாக நம்மளுடைய சனாதன தர்மத்துல வேதத்துல சொன்னபடி முன்காலத்துல நம்ம இருந்தது.
எப்படி இருந்தது? தொழில் பங்கீடு பாரம்பரியமாக வைத்து நடத்தி வந்த நம் தேசம், நம் இந்திய தேசத்துல அந்த ஒழுங்கு குலைகிற குலைகிற வரையிலும், அது ஒழுங்கு அந்த கட்டு குலைகிற வரைக்கும், நம்மளதுலயும் இப்ப கொஞ்சம் குலைஞ்சு போயிடுத்துடலாம், அந்த கட்டு குலைகிற வரைக்கும் அந்த காலத்துல சாந்தி, சந்தோஷம், சௌஜன்யம், திருப்தி எல்லாமே இந்த ஜனங்களுக்கு நடுவுல இருந்தது. ஆனா இப்போ கோடீஸ்வரனுக்கு கூட திருப்தி இல்லை, அப்படிதான் இருக்கு நிலைமை. ஆனா அப்போதோ ஒரு செருப்பு தைக்கிறவன் கூட அகாடான்னு அவன் வந்து மனநிறைவோடு இருந்தான். எல்லாருக்கும் துராசைகளை கிளப்பி விட்டு அத்தனை பேரையும் அதிருப்தியில கொண்டு தள்ளி இருக்கிற இந்த புது ஏற்பாடுகள் அப்படிங்கிறது தான் முன்னேற்றம் அப்படின்னு பேர் கொடுத்துருக்கா, டெவலப்மெண்ட் அப்படின்னு. இந்த ஜாதி பேஸ்ல எல்லாம் இருக்கக்கூடாது அப்படின்ட்டு. இதுவரை செய்தது போராதுன்னு வேற இன்னும் பெரிய டெவலப்மெண்ட்லாம் பண்ணணும்னு ஒரே பேச்சா இருக்கு அப்படிங்கிறா பெரியவா. டெவலப்மெண்ட்ல பேர்ல இப்படி எல்லாருக்கும் ஆசையை கிளப்பி விட்டு எல்லார் மனசுலயும் ஒரு அதிருப்தியை பண்ண விட்டுட்டு எல்லாருக்கும் சண்டையும் முடிஞ்சு விடுறதுதான் டெவலப்மெண்ட்டா, அது வேற இன்னும் வேற டெவலப் பண்ணணும்னு சொல்லின்னு பேசிட்டு இருக்காளே அப்படிங்கிறா பெரியவா. ஆனா அந்த காலத்துல அந்த இந்த செட்டப் இருந்தது இல்லையா, சனாதன தர்மம் வர்ணாசிரம தர்ம செட்டப் இருக்கும்பொழுது அந்த காலத்துல துராசையே இல்லை. மனுஷர்கள் ஒருத்தருக்கொத்தர் பாந்தவியத்தோட ஒட்டி கொள்கிற சின்ன சின்ன சமூகங்களாக இருந்து விட்டதுனால இப்படி சேர்ந்திருப்பதே பெரிய இன்பம் அப்படின்னு அவர்கள் அப்படி வாழ்ந்து கொண்டிருந்தார்கள். அதோடு மதத்தில் நம்பிக்கை அவர்களுக்கு, தெய்வத்திடம் பயபக்தி, தங்களுக்கென்ன ஒரு குலதெய்வம், அதற்கான வழிபாட்டுகள் எல்லாமே இருந்தது. அதை நினைச்சு அவர்களுக்கு பெருமையும் இருந்தது. இதிலெல்லாம் நிறைந்து இருந்து விட்டால் அவர்களுக்கு வெளி வஸ்துல வெளி வஸ்துவில மேல தேடி அதை பத்தின ஒரு தவிப்பு இதெல்லாம் இல்லவே இல்லை. அவளுக்குள்ளேயே அவ கண்டென்டடா இருந்தா, கண்டென்ட் லைஃபா அப்படி இருந்தா அவ. நமக்குள்ள ஒரு சமூகம், அந்த தொழில் பேஸ்ல சொல்றேன், அந்த சமூகத்தினர் இந்த சமூகத்தினர் பிரிச்சிருக்கோம் இல்லையா, அந்த சமூகத்தை அவளுக்குள்ள அவ ஒத்துமையா வாழ்ந்துட்டு இருந்தா. அவளுக்குன்னு ஒரு குலதெய்வம், அவளுக்குன்னு ஒரு வழிபாட்டு முறை எல்லாமே இருந்தது. அதை பத்தி அவ வந்து ஒன்றும் கேவலமா நினைக்கல, பெருமையா நினைச்சா எல்லாமே. பலவாக அவர்கள் பிரிந்திருந்தாலும் பகவான் அந்த சுவாமிங்கிற பெயரால எல்லாரும் ஒண்ணு சேர்ந்திருந்தார். அவரவருக்கும் ஒரு குலதெய்வம் தனியா இருந்த பொழுதிலும் ஊருக்கு பொதுவா ஒரு கோயில் இருக்கும், அங்க ஒரு சாமி இருக்கும் இல்லையா. ஒரு ஊர்ல ஒரு சிவன் கோயில் இருக்கு, ஒரு பெருமாள் கோயில் இருக்கு. ஆனாலும் இவர்களுக்குன்னு ஒரு குலதெய்வம் தனியா இருக்கு. நமக்கெல்லாம் ஒரு குலதெய்வம்னு தனியா இருக்கு, ஆனா ஊர்ல ஒரு பொதுவா ஒரு சிவன் கோயில் இருக்கும்.
அதுக்கு என்ன பண்ணுவா, எல்லா இந்த இந்த வர்ணத்தை பிரிந்தவா எல்லாரும் எல்லா பிரிவினரும் ஒன்னா சேர்ந்து அந்த கோவிலுக்கு உற்சவம் உற்சவாதிகள் அப்படின்னு தான் அவ நடத்துவா. எல்லாம் சேர்ந்து தான் நடத்துவா. அந்த ஊரே, அந்த ஊர் மக்களுடைய வாழ்க்கையே அந்த அந்த உற்சவத்தோட அந்த கோவிலை பேஸ் பண்ணி தான் வாழ்க்கையே இருக்கும் அவர்களுக்கு. ஆஹ் கோயிலுக்கு திருவிழா வருது, கோயிலுக்கு தேர் வருது அப்படின்னு தான் ஊர்ல வந்து எல்லாரும் சேர்ந்து அதுக்கு ஒரு ஒன்னா ஒத்துமையா இருந்து எல்லா பிரிவினருடைய ரெப்ரசன்டேட்டிவும் பேசி அவங்க வந்து ஒன்னா அதை வந்து எப்படி செலிப்ரேட் பண்ணலாம், எப்படி சந்தோஷமா இருக்கலாம் அப்படின்லாம் அவங்க வந்து பிளான் பண்ணிப்பாங்க. அவங்களுக்குள்ள சண்டையே இல்லை, எல்லாமே சுவாமியோட பேரால. அதே மாதிரி அந்த ஒரு கோவில், பொது கோவில், பொது தெய்வம்னு வரும்போது எங்குல தெய்வம் தான் பெருசுன்னா அவன் பேச மாட்டான். அந்த சுவாமிக்கு எப்படி நம்ம எல்லாரும் சேர்ந்து எப்படி உற்சவம் பண்ணலாம் அப்படின்னு தான் அதை சுத்தியே அவர்கள் வாழ்க்கை இருக்கும். அதாவது பகவானின் பேரில் அத்தனை சமூகத்தாரும் அவர்களுடைய குழந்தைகள் எல்லாருமே சேர்ந்து தான் இருந்தாங்க. ஒரு தேர் திருவி திருவிழானா அக்ரஹாரத்துக்காரனும் சரி, வேறு ஒரு வேறு ஒரு பகுதியை சேர்ந்தவனும் சரி, அவர்கள் தோள் இடித்து கொண்டுதான் வடம் பிடித்தார். தோளை தோளை இழிச்சிண்டு தான் வடம் பிடிச்சிருக்கா. நான் வந்து வேற மேல் தொழில் பண்றேன், நீ அந்த மாதிரி எல்லாம் அவர்களுக்குள்ள அந்த வேறுபாடே இல்லை அந்த காலத்துல. அந்த சௌஜன்யமான காலத்தை நினைத்தாலே மறுபடியும் வருமா அப்படின்னு எனக்கு தோணுறதுங்கிறா பெரியவா. எவ்வளவு அழகா சொல்லியிருக்கா. ஒரு வயித்தெரிச்சல் இல்லை அந்த காலத்துல, சண்டை சச்சரவு இல்லை. அவரவர் தன் காரியத்தை எளிமையா செஞ்சுண்டு மனசுல ரொம்ப மனசு நிரம்பி மனசு மனது நிறைவாக வாழ்ந்தார்கள். இது எல்லாம் நான் யோசிச்சு பார்த்தா பெரியவா சொல்றா, சமூகம் பலவாக பிரிந்திருந்தாலும் கூட இந்து மதம் எத்தனையோ தாக்குதலை சமாளித்தது அப்படின்னு சொல்றது சுத்த பிசகு, தப்புங்கிறா. பலவாக பிரிஞ்சிருக்கு, இருந்தாலும் இந்து மதம் எல்லா தாக்குதலையும் தாக்கின்னு இருக்கு. இல்ல, சமூகம் பலவாக பிரிந்திருந்ததாலேயே இந்து மதம் இன்னை வரைக்கும் அத அது வந்து எல்லா தாக்குதலையும் தாக்கிண்டு இன்னும் அது வந்து சிறப்பா இருக்குன்னா பலவாறாக பிரிந்திருந்ததாலேயே எல்லாருக்குமான பொது தர்மங்களை மட்டும் சொல்லி ஒரே சமூகமாக இருந்த மகா பெரிய மதங்கள் எல்லாம் அழிந்து போனதையும் நம்ம பார்த்திருக்கோம் இல்லையா? நம்மள ம நம்ம இந்த சனாதன மாதிரி இது மாதிரி பேச பிரிக்காம எல்லாருக்கும் ஒரே பொது தர்மம் அப்படின்னு சொல்ற மதங்கள் இருக்கானா அதுகெல்லாம் காலாவட்டத்துல அழிந்து போனதையும் நம்ம பார்த்திருக்கோம்.
இதைத்தான் அத்தனை சுள்ளியும் ஒரே கட்டாக போடாமல் பல சின்ன சின்ன கட்டுகளாக போட்டு அந்த கட்டுகளை எல்லாம் ஒரு தெய்வ பக்தியினால ஒன்றாக முடிந்திருக்கிறது தான் வர்ண தர்மம். இந்து மதத்தை சிரஞ்சீவியாக காப்பாற்றி இருக்கிறது அப்படின்னு இந்த வர்ண தர்மம் தான் காப்பாற்றி இருக்கிறது இந்து இந்து மதத்தை. எல்லோருக்கும் ஒரே தர்மம் அப்படின்னு வைத்து கொண்டதோடு நின்றுவிட்ட மதங்களில் எல்லாம் உள்ளிருந்தோ வெளியிலிருந்தோ வேறு திசா தினுசான தர்மங்கள் வந்து தாக்கிய போது அவை அடியோடு இற்று விழுந்து விழுந்து போயிடுது. இப்போ ஒரே எல்லாருக்கும் ஒரே தர்மம் ஒரே இது அப்படின்னு மெயின்டைன் பண்ற இதெல்லாம் அதுல ஒரு சின்னதா ஒரு வேற ஒரு தத்துவம் வந்து நுழைஞ்சிருத்தோ இல்லை வேற ஒரு சின்ன மதம் ஏதாவது ஒரு இன்ஃப்ளூயன்ஸ் இருந்தா அந்த மதம் அழிஞ்சே போயிடுது. தர்ம அதேதான் இந்தியாவில பல தினுசான தர்மங்கள் பொதுவான தர்மத்துக்குள் இருந்ததால் வேறு தர்மங்கள் உள்ளேயே எழுந்தால் அல்லது வெளியிலிருந்து வந்து தாக்கினால் அவற்றையும் தள்ள வேண்டியதை தள்ளி கொள்ள வேண்டியதை கொள்வதற்காக இடம் கொடுக்க அது சரியா இருந்தது. நம் நாட்டுக்குள்ளேயே நம்ம பார்த்தோம்னா புத்த மதம், ஜீன மதம் எல்லாம் இருந்தது. இருந்தாலும் அது அந்த இந்து மதத்துக்குள்ளேயே அது ஒன்னா கலந்து மாதிரி தான் இருக்கும். அது தனியா இது வந்து இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணி இந்த மதம் அழியல, அதுக்குள்ளேயே அது தனக்குள்ளேயே தன்னை அது கிரகித்து கொண்டு விட்டது, அப்படியே ஜீரணித்து விட்டது அந்த மதங்களை எல்லாம் இந்து மதம். பல பலவான தர்மங்கள் விரிந்திருந்தாலும் இன்னும் புதுசான பலவற்றுக்கும் இடம் தந்து தனதாக்கி கொள்ள முடிஞ்சது நம்ம நம்ம நேசத்துல. ஏன்னா அப்படி இருந்தது, நமக்கு அவ்வளவு இடம் இருந்தது, ஸ்பேஸ் இருந்தது. அவற்றை எதிரியாக நினைத்து சண்டை போட்டு தோற்று போக வேண்டியதே இல்லை. அப்புறம் இஸ்லாமியர்கள் வந்த பிறகு அவர்களுடைய சில பழக்கங்கள் மட்டும் நம்மவருக்கு வந்தது. தத்துவம் அப்படின்னு பார்த்தா அது ஒன்றும் பெருசா எஃபெக்ட் பண்ணலை. ஏன்னா ஒரு பழக்க வழக்கங்கள் வேணா இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணி தவாள். உடுப்பு, சங்கீதம், சிற் சிற்பம், சித்திரம் இதெல்லாம் அவர்கள் முகல் கல்ச்சரோட அதோட ஒரு சிறப்பு இல்லையா? அதெல்லாம் அவங்களுடைய உடுப்பும் சரி, அதை நம்ம கொஞ்சம் அடாப்ட் பண்ணிட்டோம். அவர்களுடைய மியூசிக் அடாப்ட் பண்ணிட்டோம். அப்புறம் வந்து சித்திரம், அவங்களுடைய பெயிண்டிங்ஸ் அதெல்லாம் நம்ம எடுத்துட்டோம். ஆனால் தத்துவ ரீதியாக எதையும் நம்ம எடுத்துக்கல. அதுவும் நம்முடைய வைதீக கலாச்சார பிரவாகத்துல அது அந்த அப்படியே இருந்தாலும் நம்முடைய வைதீக கலாச்சாரம் வேதிக் கல்ச்சர்ல அந்த இன்ஃப்ளூயன்சஸ் எதுவுமே தனியாக நிற்காம அது அப்படியே கரைஞ்சு போயிடுது நமக்குள்ள. இந்த உடுப்பும் சரி எதுவும் சரி நமக்குள்ள அது கரைஞ்சிடு, தனியா ஒண்ணு நிக்கல. அது இது கூட வடக்க தான் ஜாஸ்தி இருந்ததே தவிர தெற்கேல இதோடைய இன்ஃப்ளூயன்ஸ் ரொம்ப கம்மி. கூடிய மட்டும் தம் பழைய வழியிலே தான் தெற்கு தென் பகுதி இந்தியரா இந்தியாவோட தென் பகுதி வாழ்ந்து வந்தது. வடக்குல தான் இதோடைய ஒரு கொஞ்சம் இந்த ட்ரெஸ்ஸு இந்த மியூசிக்ல மட்டும்தான் இன்ஃப்ளூயன்ஸ் இருந்ததுங்க. அப்புறம் வெள்ளைக்காரர்கள் வந்த பிறகு எல்லோருக்குமே வடக்கு தெற்கு அப்படிங்கிற பேதமே பேதம் இல்லாமல் தேசம் முழுவதும் வைதீக நம்பிக்கை குறைந்து வந்தது. அதுக்கப்புறமா ஏன் நிலைமை இப்படி கொஞ்சம் கொஞ்சமா மாறித்துனா, அரசியல் தலைவர்களாக இருக்கப்பட்ட எல்லோரும் என்ன பண்ணா வர்ண தர்மத்தை காஸ்டிசம் காஸ்டிசம்னு சொல்லி கரித்து கொட்டி அதை வந்து மக்கள் மனசுல இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணிட்டான். ஸோ தேசத்தோட முன்னேற்றத்துக்காக ஜாதிதான் பெரிய தீமை செய்கிறது என்ற அபிப்பிராயத்தை பரவலாக அவர்கள் உண்டு பண்ணிவிட்டார்கள். ஏன் ஜாதி என்று சொன்னாலே ஜெயிலில் பிடித்து போட்டு விட வேண்டும் என்று நினைக்கு நினை நினைக்கிற அளவுக்கு ஆகியிருந்தது. ஏன்னா இப்பவும் அப்படித்தான். இதற்கு எனக்கு தெரிந்த மட்டும் காரணங்களை யார் பொறுப்பாளி என்பதை பின்னால் சொல்றேன் அப்படிங்கிறார். தற்போது வர்ண தர்மத்தை ஒழித்து கட்டிவிட வேண்டும் என்பவர்கள் எதனால் இப்படி சொல்கிறார்கள் என்பதை முதலில் நம்ம பார்க்கணுங்கிறார். அவர்களுக்கு வர்ண தர்மத்தில் ரொம்பவும் ஏற்றத்தாழ்வு இருப்பது போல தெரிகிறது. இப்படி இருக்கக்கூடாது, எல்லோரையும் ஒரே மாதிரி ஆக்கி உயர்த்த வேண்டும் என்று ஆசைப்படுறார். நல்ல எண்ணம் தான். ஆனால் இந்த காரிய சாத்தியம் தானா? இதை தெரிந்து கொள்வதற்கு ஜாதி முறை இல்லாத மற்ற தேசங்களை பார்த்தாலே போதும். சரி, நம்மள்ட்ட தான் இந்த மாதிரி எல்லாம் பிரிஞ்சு வச்சிருக்கோம், இதை இதை வந்து இதை எடுத்துட்டோம்னா நாடு முன்னேறிடும் அப்படின்னு அவர்கள் நினைக்க நல்ல எண்ணம் தான். ஆனா இது சாத்தியமா, பிராக்டிக்கலி பாசிபிளா? ஆனா மற்ற தேசங்களை இந்த எக்ஸாம்பிளா பார்க்கணுங்கிறப்ப ஜாதி முறை இல்லாத மற்ற தேசங்களை பார்த்தால் போதுங்க. எல்லாம் சமமாகி விடுவது ஒரு நாளும் நடக்காத காரியம் என்பதற்கு அந்த தேசங்கள் எல்லாம் பிரத்யக்ஷ உதாரணங்கள்ங்கிறார். அங்கெல்லாம் உயர்த்தி தாழ்த்தி இல்லை என்றால் வர்க்க பூசல்கள், அதாவது கிளாஸ் கான்ஃபிளிக்ஸ் இருக்கக்கூடாது தானே. ஆனால் யதார்த்தத்தில் இப்படியா இருக்கிறது? எங்க பார்த்தாலும் சௌகரியப்படாதவர்கள் என்ற பிரிவும், அதாவது நம்ம கஷ்டப்படுறவா அப்படிங்கிற பிரிவும், இவர்களுக்குள் சண்டை இருந்து கொண்டுதான் இருக்கிறது.
நம் தர்மத்தை உள்ளபடி புரிந்து கொண்டால் ஜாதியால் பெரியவன் சின்னவன் என்ற வாஸ்தவத்தில் இல்லவே இல்லை நம் தர்மத்துல. ஆனால் எதனாலேயோ அப்படி ஒரு அபிப்பிராயம் வந்துவிட்டதாகவே வைத்துக் கொள்வோம். இந்த எண்ணத்தை போக்கடிக்க வேண்டியது நம் கடமையே ஒழிய அதற்கான அந்த முறையையே தொலைக்க கூடாதுங்கிறா. இந்த எண்ணத்தை வேணா போக்கடிக்கலாம், இது வந்து ஜாதி பேஸ்டு இல்லைங்கிற எண்ணத்தை வேணா போக்கடிக்க முயற்சி பண்ணலாம். அதையே ஒழிச்சு கட்டணும்னு சொல்றது தொலைக்க, அதை தொலைச்சிடுற மாதிரி அந்த சிஸ்டம், அந்த சிஸ்டம்னால்தான் வாழ்ந்துட்டு இருக்கு. இப்போதைக்கு ஜாதியில் உயர்த்தி தாழ்த்தி எண்ணத்தையும் அதனால் உண்டான மனக்கசப்பையும் ஒத்துக்கொண்டாலும் கூட மற்ற தேசங்களில் இந்த மனக்கசப்பு சமூக பிரிவுகளிடையே இருக்கத்தான் செய்கிறது. நமக்கு வேணா ஜாதிகளை பிரிஞ்சிருக்கோம், அதனால நமக்குள்ள மனக்கசப்பு நிறைய இருக்கு அப்படின்னு நம்ம நினைச்சாலும் இந்த ஜாதி வேறுபாடே இல்லாத அந்த மற்ற நாடுகள் மட்டும் என்ன மனக்கசப்பு இல்லாம தான் இருக்காதுகளாம். அதிலும் சண்டை போட்டுன்னு தானே இருக்கா எப்ப பார்த்தாலும். இப்ப கூட சண்டை நடந்து தானே இருக்கு. அங்கெல்லாம் ஜாதியால் உயர்ந்தவன் என்ற உரிமை கொண்டாடுகிறான் என்று ஒருவனிடம் துவேஷம் இல்லா இல்ல இல்லாவிட்டாலும் பணத்தால் நம்மை விட உயர்ந்தவன், பதவியால் உயர்ந்தவன் என்று இன்னொருத்தரிடம் வெறுப்பு இருக்கத்தான் செய்கிறது. அங்கெல்லாம் இந்த பேசிஸ்ல ஆஹ் வசதி வாய்ப்பு உள்ளவா, வசதி வாய்ப்பு இல்லாதவா, அவளுக்குள்ள ஒரு இது, அந்த மாதிரி அவள் நாட்டுக்குள்ள சண்டை, அப்புறம் நாட்டுக்கு நாட்டுக்கு சண்டை, இப்படி இருக்கதான் இருக்கு. அதனால அமெரிக்கால ஒருத்தனுக்குமே சாப்பாட்டுக்கோ துணிக்கோ ஜாகைக்கோ குறைச்சலே இல்லைங்கிற பெரியவா. எல்லாம் நிறைய தான் இருக்கா வாழ்க்கை. வேலைக்காரன்ட்ட கூட கார் இருக்காமே அப்படிங்கிற பெரியவா. வேலைக்காரர்லாம் கார்ல தான் வருவா அப்படின்னு அந்த காலத்து சொல்லுவோம் இல்லையா? அதனால எனவே அவரவருக்கு திருப்திக்காக இருக்க வேண்டியது தானே. ஆனா திருப்தியா இருக்க வேண்டியதானே, எல்லாம் இருக்குல்ல, ஏன் அவெல்லாம் அப்படி இருக்காளா அப்போ? ஆனா நாம் பார்க்கிறது என்ன, அங்கேயும் ஒரு கார் வைத்திருக்கிறவன் இரண்டு கார் வச்சிருக்கிறவனை பார்த்து வைத்தறிச்சல் பட்டு கொண்டுதான் இருக்கான். பேங்க்ல கோடி டாலர் வச்சிருக்கிறவன் இரண்டு கோடி டாலர் வச்சிருக்கிறவனை பார்த்து பொறாமப்பட்டு தான் இருக்கான். இருப்பவனை பார்த்து உரிமை சண்டை, சலுகை சண்டை எல்லாம் கிளப்ப கிளப்புகிறார் என்றால் என்ன? அப்ப அந்த அந்த ஊர்ல ஜாதி ஒரே ஜாதி அதுன்னு வச்சுக்கோங்களேன். அங்கேயும் சண்டை இல்லையா? அங்கேயும் மனக்கசப்பு இல்லையா? என்ன அர்த்தம்? அவன் தன்னை விட உயர்ந்த ஸ்திதியில் இருக்கிறான் என்று இவன் நினைக்கிறான் என்றுதானே அர்த்தம். இப்படியாக அங்கெல்லாம் உள்ளூர ஒரு தினசில் உயர்த்தி தாழ்த்தி எண்ணங்கள் இருக்கத்தான் செய்கிறது அந்த நாடுகளிலும். கம்யூனிஸ்ட் தேசம் மாதிரி இருந்தா, ரஷ்யா மாதிரி இருந்தா, அங்கேயுமே சம்பளத்தை சமமாக அளித்து தருவதாக வைத்து கொண்டாலுமே பார்க்கலாம். அங்கேயும் கூட ஒருத்தன் ஆபீசரா இருக்கான், ஒருத்தன் இன்னொருத்தன் கிளர்க்கா இருக்கான். வெளியில வேணா சண்டை போட முடியாதபடி ராஜாங்கத்தோட ஒரு நிர்பந்தம் இருக்கும். அங்க வந்து லா ஆர்டர்ஸ்லாம் ஸ்ட்ரிக்டா இருக்கும். இருந்தாலும் பதவியிலும் ஸ்தானத்திலும் வித்தியாசம் இருக்கிற வரையில் உள்ளூர போட்டி அசூயை இருக்கத்தான், பொறாமை இதெல்லாம் இருக்கத்தான் செய்கிறது. அங்க கம்யூனிஸ்ட் நாடுகளிலும் இதேதான். கம்யூனிஸ்ட் தேசங்களில் ரொம்ப உயர்ந்த செலவிலேயே இந்த போட்டி ஏற்பட்டு இன்றைக்கு சர்வாதிகாரி மாதிரி ஒருத்தன் வரான்னா நாளைக்கு அவன் இடம் தெரியாம போயிடுறான், இன்னொருத்தன் அந்த ஸ்தானத்துல வந்து உட்கார்ந்துக்கிறான். பதவியால் ஆகுவது சாத்தியமில்லை. பதவியால ஒரு சர்வாதிகாரத்தாலையும் ஒரு நாட்டை ஒரு சமமாகவும் ஆக்க முடியாது. அதாவது உயர்த்தி தாழ்த்தி என்பது ஏதோ ஒரு தினசில் இருந்து கொண்டுதான் இருக்கும் எல்லா நாடுகளிலும். சமூக சௌஜன்யத்துக்காக, சௌஜன்யம் சமூகம் சௌரியமாக வாழறதுக்கு குந்தகமாக போட்டியிலும் பொறாமையிலும் கொண்டு விடுகிற இப்படிப்பட்ட உயர்த்தி தாழ்த்தி ஏற்பாடுகளை விட இந்த மாதிரி எல்லாம் இல்லாம அதை விட பாரம்பரியத்தால் உண்டான இப்போ நம்மால் தப்பாக நினைக்கப்படுகிற ஏற்றத்தாழ்வு இருந்து விட்டு தான் போகட்டுமேன்னு கூட தோன்றது. ஜாதியெல்லாம் நம்மளை பிரிச்சு வச்சிருக்கா அப்படின்லாம் இப்ப நம்ம நினைச்சுட்டு சண்டையை போடுறோம் இல்லையா? அப்படி அதுவாது இருந்துட்டு போட்டோமே, அது இல்லைன்னா மட்டும் சண்டை போடாம தான் இருக்க போறேளாங்கிறா பெரியவா. அது எவ்வளவோ தேவலாம்னு இருக்குங்கிறா பெரியவா. இதனால் தேசத்தில் பொதுவாக சாந்தியும் பொதுவான சாந்தி இருக்கும். அவ அவ அவளுடைய அந்த வர்ண தர்மத்தை மெயின்டைன் பண்ணிட்டு அவாவா அவளுடைய காடை வந்து தெய்வத்தை வந்து அனுஷ்டானங்களை பண்ணிட்டு அவ தெய்வத்தை பண்ணியிருந்தா ரொம்ப நாடு சாந்தியா தானே இருக்கும். உன்னோடதை விட எந்த ஜாதி பெருசு அப்படிங்கிறதுனால தான் சண்டை வருது. இப்படியே நினைக்கணும். அப்படி அது மாதிரி இருந்தா பொதுவான ஒரு ஜென்ரலா ஒரு சாந்தி இருக்குமா இல்லையா? இருந்துட்டு போட்டோமே, ஒரு ஒரு திருப்தியும் இருக்கும். இதுதான் நமக்காக ஏற்பட்ட இதுதான் நமக்காக ஏற்பட்டது என்பதில் ஒரு மனசு இருந்துட்டு தான் போறோம். இது நமக்கான செட்டப்பு, இந்த நாட்டுல இப்படிதான் நம்ம இருக்கணும் அப்படின்னு இருக்கணும் இல்லையா? அதை தான் சொல்றேன். அப்படி ஒரு அப்படி நினைச்சுன்னு இருந்துட்டா கூட சண்டை வராது. வாஸ்தவத்துல அத்தனை தொழிலும் சமூக சேமத்துக்காக உண்டானதுதான். எல்லா தொழிலுமே சொசைட்டி வந்து நன்னா இருக்கணும்னு ஏற்படப்பட்டதுதான் தொழில். அது ஒண்ணு உயர்ந்தது ஒண்ணு தாழ்ந்ததுன்னு கிடையாது. எந்த தொழிலை செய்தாலும் ஆசைப்படாமல் அதை சுத்தமாக பர்ஃபெக்டாக பண்ணி ஈஸ்வர அர்ப்பணம் செய்தால் அதை விட சித்த சுத்தி, நம்ம மனசு சுத்தமாகறதுக்கு வேறு மருந்து இல்லைங்கிறாங்க. நம்ம வந்து நம்ம இப்படி தாழ்ந்த தொழில் பண்றோமே, அவன் உயர்ந்த தொழில் பண்ணிட்டு இருக்கானேன்னு நினைக்காம நம்ம தொழில் நம்ம திருப்தியா பண்ணி பர்ஃபெக்டா பண்ணி சுத்தமா பண்ணி ஏமாத்தாம ஆசைப்படாம பண்ணி அந்த அந்த தொழிலையும் பகவானுக்கு சமர்ப்பணம் பண்ணினா அதை விட ஒரு பெரிய மருந்து மனசுக்கு வேற எதுவுமே இல்லைங்கிறா. கரெக்டு தானே? எல்லாத்துலயும் ஒரு ஒரு போட்டி பொறாமை, அதுக்கப்புறம் எல்லாத்துலயும் வந்து ஒரு குறுக்கு வழியை கண்டுபிடிச்சு அஹ் அதை வந்து மற்றவாளை ஏமாத்தி தொழில் பண்ணினா மனசு உனக்கு ஃபர்ஸ்ட் சுத்தமா இருக்குமா? அதை தான் சொல்றான்.
பொறாமை இல்லாம உன் தொழில நீ உன்னோட வேலையை நீ பர்ஃபெக்டா பாரு, அதை நீ ஈஸ்வர அர்ப்பணம் பண்ண, உன் மனசு அதை சுத்தமாகறதுக்கு அதை விட பெரிய மருந்து எதுவுமே இல்லைங்கிற இவ்வளவு அழகா சொல்லியிருக்கா பாருங்க. ஒரு சமுதாயம் எப்படி ஒரு ஒத்துமையோட இருக்கணுங்கிறதுக்கு சொல்லியிருக்கா பாருங்க. இது மாதிரி ஒன்று உயர்ந்தது இன்னும் தாழ்ந்தது அப்படின்னு சொல்றது அடியோட பிசகுங்கிற அப்படி. ஆனால் இப்படி பிசகாக நினைத்தால் கூட பரவாயில்லை, மற்ற தேசங்களில் இதைவிட பிசகான மற்ற தேசங்களிலும் இதைவிட பிசகான ஏற்றத்தாழ்வு இருக்கத்தான் இருக்குங்க. அதனால இங்க இல்லாத போட்டி சண்டைதான் அங்கெல்லாம் உண்டாகிறது என்று நான் அதுக்கு தான் சொல்ல வந்தேன். இங்க இல்லாத போட்டியும் சண்டையும் அங்கேயும் இருக்கு, இல்லாம இருக்கு, அங்கேயும் தான் இருக்கு. நாம் பிரிந்து பிரிந்தே ஒற்றுமையாக இருந்து நம் நாகரிகத்தை பெரிசாக வளர்ந்திருக்கோம், நம்ம வளர்த்திருக்கோம். இந்த இந்திய தேசத்துல நம்மளுடைய நாகரிகம் சிவிலைசேஷன் வளர்ந்ததுன்னா நம்ம வந்து ஒன்றும் ஒத்துமையா ஒரே கட்டுக்கோப்பா இருந்தெல்லாம் இந்த நாகரிகத்தை வளர்க்கல. அங்கங்க பிரிஞ்சு பிரிஞ்சு இருந்துதான் நாம் இந்த நாகரிகத்தை ரொம்ப அழகா வளர்த்திருக்கோம். மற்றவர்கள் பிரியாமல் இருப்பதால் இருப்பதாக நினைத்து கொண்டே ஒற்றுமையிலும் இல்லாமல் அந்த நாகரிகத்தை நாகரிகங்கள் விழுந்து விட்டிருக்கு. எத்தனையோ நாகரிகங்கள் பிரியாம இருக்கோம்னு நினைச்சுண்டு எத்தனையோ நாடுகள்ல இருந்தாலும் அந்த நாக அந்த நாடுகளே விழுந்து விட்டது. இந்த மாதிரி சிவிலைசேஷன் நம்மள மாதிரி வளரல இங்கேயும். இங்கே காரியத்தில் மட்டும் பேதம் இருந்து உள்ளூர ஐக்கியம் இருந்ததால், இங்க காரியத்துல மட்டும்தான் தொழில மட்டும்தான் பேதம் இருந்தது, உள்ளுக்குள்ள ஐக்கியம், எல்லா மனசும் அன்பால ஐக்கியமாயிருந்தது இந்தியால. அதனாலதான் நம் நாகரிகம் நன்றாக வளர்ந்ததுங்கிற பிரிவா. அங்கெல்லாம் காரியத்தில் பேதம் இல்லை, தொழில்ல பேதமே இல்லை, அவன் எல்லாமே நல்ல ஐ தொழிலே பண்ணிட்டு இருக்கான்னு வச்சுக்கோ. ஆனா போட்டியினால மனோபேதங்கள் உண்டாதனால வெளி நாகரிகங்கள் படையெடுத்து வந்ததுனால அவற்றிடம் உள்ளூர் நாகரிகங்கள் போ தோற்று போய் உள் அவங்களுடைய அந்த பாரம்பரியமான ஒரு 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 ட்ரைப்ஸ் இருப்பா இல்லையா, அவன்லாம் அழிஞ்சு போயிடுறாங்க. நம்மளதுல அப்படி இல்லை. நம்மளுடைய பழங்குடியினர் எல்லாம் அப்படி ஒரு நாகரிகத்தை வளர்த்திருந்தார்கள். அங்கெல்லாம் அந்த பழங்குடியினர் இருந்துதானே தெரியல, எல்லாம் அழிஞ்சு போயிருது. எல்லாவற்றையும் ஒன்றாகவும் பண்ணி உயர்கா உயர்வாகவும் வைத்திருப்பது என்பது நடைமுறையில் சாத்தியமே இல்லை. எல்லாத்தையும் ஒன்னா பண்ணி உயர்வா இருக்கணும் முடியவே முடியாது. எல்லாம் ஒரேடியாக பிரித்து பேதப்பட்டு கிட கிடப்பதும் உதவாது. அதையும் ஒரேடியாகவும் பிரிக்க வேண்டாம். இரண்டுத்துக்கும் மத்தியமாக சமரசமாக ஒரு வழியை தர்மசாஸ்திரம் தந்திருக்கு நமக்கு. நம்மளுடைய வேத மதம் நமக்கு தந்திருக்கு. நான் அதற்கு பிரதிநிதியாக தான் இப்ப நான் சொல்லிட்டு இருக்கேன். அதனால்தான் அனுஷ்டானத்தில் வேற்றுமை வேண்டும். அனுஷ்டானங்கள்ல வேற்றுமை இருக்கலாம். ஒரு அக்ரஹாரத்துக்காரனுடைய அனுஷ்டானம் வேறையா இருக்கலாம், வேற ஒருத்தருடைய அனுஷ்டானம் வேறையா இருக்கலாம். அனுஷ்டானங்கள்ல வேற இருக்கலாம். நீ பண்ற வீட்டுக்குள்ள பண்ணக்கூடிய அனுஷ்டானங்கள் வேறைய வேறையாக இருக்கலாம்.
ஹிருதயத்தில் ஒற்றுமை வேண்டும் அப்படின்னு தான் நான் சொல்றேன். ரெண்டையும் குழப்பிக்க கூடாது. அனுஷ்டானம் வேற, நீ வெளியில பழகிற அந்த ஹிருதய ஒற்றுமை வேற. நீ வீட்டுக்குள்ள நீ உன் அனுஷ்டானத்தை மெயின்டைன் பண்ணிக்கோங்கிறா பரிவா. உன்னுடைய பிரிவுக்கு ஏத்த மாதிரி உன் அனுஷ்டானத்தை நீ பண்ணிக்கோ, ஃபாலோ பண்ணு. அனுஷ்டானம் வேத்து வேறா இருக்கலாம், ஆனால் ஹிருதயத்தில் ஒன்றுபட்டு இருக்க வேண்டும். ரெண்டையும் போட்டு குழப்பிக்க கூடாதுங்கிறா பரிவா. வெளிக்காரியங்களை எத்தனை வேற்றுமை இருந்தாலும் இதயத்தில் அன்பு இருந்தால் தேசத்தில் பரம சாந்தமே இருக்குங்கிறார். ஹிருதயத்துல அன்பு இருக்கணும், அவ்வளவுதான். யுக யுகாந்திரமாக நம் தேசத்தில் அப்படித்தான் சமூகம் சாந்தமாக இருந்து வந்தது. அந்தந்த சமூகம் பிரிந்திருந்தாலும் எல்லாரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் வந்து மதிச்சார் மதித்தார்கள், ஒருத்தர் ஒருத்தர் ரெஸ்பெக்ட் பண்ணார்கள். அதே மாதிரி மனசுல ஒரு அன்போட பழகினார். அவரவரும் சுயநலனை மட்டும் எண்ணாமல் சகல ஜனங்களுக்காகவும் நாம் இந்த கர்மத்தை செய்கிறோம் அப்படிங்கிற ஒரு மனோபாவத்தால தங்கள் பரம்பரை கர்மத்தை செய்ததால் ஏற்றத்தாழ்வு இல்லை. அவ அவ அவளுடைய தொழில் பேஸ்டா பிரிச்சிருக்கோம் இல்லையா, அந்த தொழில் அவ பண்ணிட்டு இருக்கிறது எல்லாருக்காக தான் நம்ம இந்த தொழில் பண்றோம். இப்போ ஒரு நாவிதன் இருக்கான்னா, நான் வந்து அவன் வந்து அவன் அப்ப நினைக்கல, நான் அவன் வந்து இந்த தொழில் ஒரு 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 இந்த தொழில் அப்படின்லாம் அவன் நினைக்கல, தாழ்ந்த தொழில் அப்படி இல்லவே இல்லை. இந்த இந்த நாவிதனுடைய ஒரு சர்வீஸ் போ சமூகத்துல எல்லாருக்கும் தேவை அது. அதனாலதான் பொதுவான எல்லா சுயநலம் இல்லாமல் அதை பத்தி மட்டமா நினைக்காமல் சகல ஜனங்களுக்காகவும் நாம இந்த கர்மத்தை பண்றோம். இந்த கர்மான்னு சொல்றது, இந்த கர்ம அப்படிங்கிறது இந்த வேலையேன்னு நான் சொல்றேன். கர்மன்னா இந்த கர்மத்தை பண்றோம்னா தப்பான வேர்டு இல்லை. அவ வந்து இது வந்து சம்ஸ்கிருதத்துல இந்த வேலை, இந்த வேலையை நம்ம பண்றோம், இந்த தொழிலை நம்ம பண்றோம். இது வந்து மத்த எல்லாருக்கும் ஒரு என்ன சொல்றது, ஒரு ஒரு சோசியல் சர்வீஸ் பண்ற மாதிரி தான் அவ அதை நினைச்சான் அந்த காலத்துல. இது எல்லாருக்கும் தேவையான ஒரு தொழில், இது நம்ம பண்றோம்னு அவ பெருமையா இருந்து நினைச்சா. அதே மாதிரி மத்தவாளும் அவளை மதிச்சா. என்ன விபரீதம் ஏற்பட்டாலும் சாமானிய தர்மங்களை அனைவரும் விசேஷ தர்மங்களை அவரவரும் விசேஷ தர்மங்களை கூடிய வரையில் ரட்சித்து வந்ததுனால எந்த நாளும் நமக்கு குறை வராது. இப்படி பண்ணிட்டு இருந்தா எந்த நாளும் அவ அவளுக்கான ஒரு எந்த ஒரு பிரிவிற்கும் அவ அவளுக்கான ஒரு அனுஷ்டானங்கள் இருக்கும். அதே மாதிரி அவளுக்கு ஒரு தொழில் இருக்கும். அதெல்லாம் அவ பண்ணிண்டு பர்ஃபெக்டா பண்ணிண்டு அதை ஈஸ்வரார்ப்பணம் பண்ணினா எந்த ஒரு பிரச்சனையும் வராது, எந்த ஒரு குறையும் கிடையாது அப்படிங்கிறா பெரியவா. அதுதான் இந்த சனாதன தர்மத்தோட பிரிவுகள்ல இருக்கிற ஒரு ஒரு என்ன சொல்றது, ஒரு அட்வான்டேஜ். அதனாலதான் காரியத்துல பேதங்கள் பேதம் இருந்தாலும் மனோபேதம் இல்லாமல் இருந்தார்கள் அப்படிங்க. அதுதான் இதோடைய ஹெட்டிங்கே. ஃபோர் பாயிண்ட் செவனோட ஹெட்டிங் என்ன? காரியத்தில் பேதமும் மனோபேதமும்.
காரியங்கள் அவர்கள் பண்ணக்கூடிய தொழில்கள்ல டிஃபரன்ஸ் இருக்கலாம், ஆனா மனசுல டிஃபரன்ஸே இல்லாம இருந்தார்கள் அவர்கள். அதுதான் இந்த சனாதன தர்மத்தோட வர்ண தர்மத்தோட ஒரு பேசிக் கொள்கை. அப்படி வாழ்ந்ததுனால்தான் இந்த வர்ணாஸ் இந்த சனாதன தர்மம் இன்னி வரைக்கும் அசைக்க முடியாம இருக்கு. இத்தனை பிரிவு இருந்தாலும் அசையாம இருக்கு அப்படின்னு சொல்லவே முடியாது, தப்பு இதுங்கிற பிரிவு. இத்தனை பிரிவு இருந்ததால் தான் அது அசையாமல் இருக்கு, அசைவற்று இன்றைக்கும் அது வந்து நின்று இருக்கு இந்த இந்து மதம் அப்படின்னா இத்தனை பிரிவுகள் இருந்ததால் தான் அப்படிங்கிற பெரியவா. அதுதான் இந்த தெய்வத்தின் குரல்ல ஃபோர் பாயிண்ட் செவன்ல சனாதன தர்மத்தின் கீழே காரியத்தில் பேதமும் மனோபேதமுங்கிற தலைப்புல பெரியவா நிறையா சொல்லியிருக்கா. அடுத்தது அடுத்த சாப்டர்ல நம்ம சந்திக்கலாம். ஹரஹர சங்கரா ஜெய் ஜெய் சங்கரா, ஹரஹர சங்கரா ஜெய் ஜெய் சங்கரா, சந்திரசேகர பாகிமாம் சந்திரசேகர ரக்ஷமாம். புரிஞ்சுதா? இதுல இருந்து எடுத்துட்டேளா நல்ல விஷயங்களை அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்க. ஏன்னா இவ்வளவு தூரம் நம்ம வந்து ஒண்ணு படிக்கிறோம், நம்ம படிச்சு மற்றவாளுக்கும் சொல்றோம்னா அதோடைய ஒரு ஒரு பயன் போய் சேர்ந்துதானா? பயன்னா இங்க எனக்கு வந்து லைக்ஸ் வருதோ இதெல்லாம் கிடையாது. உங்களுக்கு புரிஞ்சுதா? இதனால நம்ம மனசுல என்ன மாற்றம் ஏற்படுறது, பெரியவா எப்படி பேசியிருக்கா அப்படிங்கிறதெல்லாம் நீங்க கமெண்ட்ல சொல்லுங்க. நமஸ்காரம்.